ஏற்பட்டிருக்கின்றது அவதூறு செய்திகளை வெளியிடுவது ஆடிக்கையாக கொண்டு இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார் வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது 10th 12th டிப்ளோமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு தாங்குமிடம் ESI PF இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெண்களுக்கு முன்னுரிமை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன் அனைத்து ஊடர்களுக்கு பத்ரின் அவர்களுக்கும் காலை வணக்கம் நேற்றைய தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளி துணை செயலாளர் அவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டிராஜினர்கள் விளக்கமாக கீழடி தகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்துட்டது மீண்டும் என்ன பதில் நம்ம கொடுக்க வேண்டியது நேத்தே எல்லாமே கொடுத்துட்டோம் அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்தி வந்தது அதே போல முருகன் அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவர்கள் விரும்புகின்ற நடவடிக்கைகளை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே பெரிய மாநாட்டில் நடத்துகின்றார்கள்

ஒந்தளிப்பு ஏற்பட்டிருக்கின்றது மக்கள ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்னிட்டு நடத்துகிறார் அதற்கு எதிர்ப்பு வாழ்த்துக்கள்